Hi friends, welcome to Village Lifestyle YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இறால் ரெசிபி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இறால் கிரேவி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிரேவி பார்க்கும்போதே உங்களுக்கு நாக்கில் எச்சில் ஊறக்கூடிய அளவுக்கு டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இறால் கிரேவி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இறால் கிரேவி செய்கிறதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ இறால் வாங்கியிருக்கேன். ஒரு கிலோ இறாலுக்கு க்ளீன் பண்ணும்போது முக்கால் கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த இறால் கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேனில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக சீரகம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா சோம்பு, இது ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கிறேன். சோம்பும் சீரகமும் எண்ணெயிலே நல்லா பொரியணுங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய் தட்டி அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு சின்னதாக ஒரு ஸ்டார் ஆனிஸ், நட்சத்திர பூன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டார் ஆனிஸ், இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பைசஸ் எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரியணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாவை ரெண்டாக பிளந்து நான் வச்சுருக்கேன். ஸோ அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்பைசஸ் பச்சை மிளகாய் எல்லாமே எண்ணெயில் பொரியணும். இந்த டைமில் கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை பச்சை மிளகாய் எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரியட்டுங்க. ஸோ ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பொரியுதுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி எண்ணெயிலே வந்து ஸ்பைசஸ் எல்லாமே பொரியணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து சின்ன வெங்காயம் நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் இருக்குங்க. நான் இதை ரொம்பவே சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் இறால் கிரேவிக்கு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நீங்கள் சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இறால் கிரேவியை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் வந்து ரொம்பவே சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணும்போது தான் டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் கட் பண்ணலைன்னா கூட சின்ன வெங்காயத்தை வந்து அம்மியில் தட்டி கூட போடலாம். ஸோ அதுவுமே இன்னொரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி தான் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து மூணு தக்காளியை வந்து ரொம்ப சின்னதாக வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். இது மீடியம் சைஸ் தக்காளி அப்படிங்கிறதுனால மூணு தக்காளி நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ரெண்டு தக்காளி வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, அந்த ஸ்பைசஸ், க்ரீன் சில்லி, இது எல்லாமே வந்து நல்லா கலந்து கொடுத்து கிளறிக்குவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கல்லுப்பு ஆட் பண்ணும்போது வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வந்து வதங்கிரும். ஸோ அதுக்காக தான் கல்லுப்பு வந்து ஆட் பண்ணுறது.
நல்லா கிளறி கொடுக்கணுங்க. அப்போ தான் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வந்து வதங்கும் எண்ணெயிலேயே. வாசனையும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டைமில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கிட்ட மஞ்சள் தூள், அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், காஷ்மீரி சில்லி. இது வந்து கலருக்காக சேர்க்குறோம், காரம் வந்து கம்மியாக தான் கொடுக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கூடவே வந்து பார்த்திங்கன்னா அடுத்து கரம் மசாலா. இந்த மசாலாக்கள் எல்லாமே காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் தான் ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், இந்த மசாலாக்கள் இவ்வளோ தான். இதை நல்லா கிளறி கொடுத்துக்குவோம். வேணும்னா லைட்டாக தண்ணி தெளித்து நீங்கள் கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், பிரானை வந்து தோலெல்லாம் உரித்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ prawn வந்து க்ளீன் பண்ணும்போது எனக்கு அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக தான் இருந்துச்சு. ஸோ ப்ரானை பொறுத்த வரைக்கும் க்ளீன் பண்ணும்போது பாதிக்கு பாதி வந்து குறைஞ்சிருங்க. ஸோ இது prawn வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குதுங்கிறதுனால க்ளீன் பண்ணும்போது அரை கிலோ prawn கிட்ட தான் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ப்ரானை போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குவோம். அந்த மசாலா வந்து அந்த இறாலோட நல்லா கலக்கிற அளவுக்கு கலந்து கொடுத்துக்கலாம். வேணும்னா கொஞ்சமாக வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இறால் கிரா கிரேவியோட கன்சிஸ்டன்சி தேவைப்படுதோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு போதும் கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து வந்து ஒரு லிட்டு வச்சு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் மூடி வச்சுட்டா ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா gravy வந்து ரெடி ஆயிரும். பட் அப்பப்போ வந்து நீங்கள் லிட்டை ஓப்பன் பண்ணி கிளறி கொடுக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி வந்து கம்மியாக வைக்கிறோம் அப்படிங்கிறதுனால அடி பிடிச்சிரும். ஸோ ஒரு டூ மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் லிட்டை ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான இறால் கிரேவி வந்து ரெடி ஆயிருச்சு. மேலாக்க அப்படியே கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தலையை தூவி ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இறால் கிரேவி வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இருக்கவங்க அடிக்கடி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்குற அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். Okay friends, bye.